மூணாம் பாவம் முயற்சி இருக்கா, தைரியமானவனா அப்படின்னு பார்க்கறதுக்கு மெயின் இம்பார்ட்டன்ஸ் மூணாம் பாவம். மூணாம் பாவத்தை பத்தி நம்ம உறவு.
இந்த மூணாம் இடம்ங்கிறது வந்து என்னன்னா தைரியஸ்தானம்னு சொல்றான், முயற்சி ஸ்தானம்னு சொல்றாங்க, வீரியம் வீரம்னு சொல்றாங்க.
ம்
நல்லா பாருங்க, ஒருத்தனுடைய ஆயிலையே மாத்தி அமைக்கக்கூடியது.
நீண்ட ஆயுள்னா மூணாம் பாவம்.
ஆமா, அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஜாதகத்துல மூணாம் இடம் மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா, மூணாம் இடம் வந்து சூப்பரா இருந்தா அந்த ஜாதகத்துக்கு நான் கேரண்டி சார், நான் எழுதி கொடுப்பேன் சார், நீங்க வருவீங்க என்கிட்ட பாக்குறவங்க அதான் சொல்லுவேன், நீங்க நூறு சதவீதம் ஜெயிப்பீங்க. விரைவில் திருமணம் வருமா மூணாம் இடம்? பெண் ஜாதகத்துல மூணாம் இடம் வளர்த்தா சீக்கிரமா
இப்போ மூணாம் இடம் பலம் இழந்துருச்சுன்னாச்சு, நான் பலப்படுத்திக்கணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும் அண்ணாச்சி? அதே மாதிரி இந்த மூணு கூடியவன் லக்னத்துல இருந்தா என்ன பலன் கிடைக்கும்?
அண்ணாச்சி மூணு கூட லக்னத்துல இருந்தா அண்ணாச்சி இடம் மாறி முன்னேறுவார். இவருக்கு அரசு முயற்சி உண்டு.
மூணு கூடியவன் பன்னெண்டில் இருந்தா
மூணு கூடையவன் போய் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது நல்லா கவனிச்சுக்கோங்க, வெளிநாட்டு முயற்சி உண்டு.
சுகமே சொல்ற என்னாச்சு?
அண்ணாச்சி வணக்கம். அண்ணாச்சி வணக்கம்.
மூணாம் பாவம் முயற்சி இருக்கா, தைரியமானவனா அப்படின்னு பார்க்கறதுக்கு மெயின் இம்பார்ட்டன்ஸ் மூணாம் பாவம். ஏன்னா அந்த முயற்சி இருந்தால் தான் வெற்றி பெற முடியும், முயற்சி இல்லைன்னா அது பண்ண முடியாது. இந்த மூணாம் பாவத்தை பற்றி நம்ம உறவுகள்.
இப்ப நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாவம் மறைவு ஸ்தானம்னு எடுப்பாங்க எடுப்பாங்க.
ஆமாம், மறைவு ஸ்தானம்.
அதே நேரத்தில் மூணாம் பாவம் உபஜயஸ்தானம்னு நம்மளே சொல்லியிருக்கோம்.
ஆமாம்.
அதே மூணாம் பாவம் முயற்சி ஸ்தானம்னு இருக்கும். இங்க பாருங்க, இந்த மூணாம் இடத்துக்கு பாருங்க எப்படியெல்லாம் வருது பத்தியெல்லாம், இங்கே ஒரு கன்ஃபியூஷன் வரும்.
ம்
ஆனால் என்னுடைய பார்வையில் என்னென்னா, நான் நிறைய முயற்சி எடுக்கேன், என்னால் வர முடியல.
ம்
நான் எத்தனை தடவை தான் நான் எக்ஸாம் எழுதுறேன், முடியலை. நான் எவ்வளவோ முயற்சி எடுத்தும் எனக்கு அது கைகூடலை இப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு மனம் சோர்ந்தவங்கெல்லாம் நம்ம நிறைய பார்க்க முடியுது.
ம் ம் ம்
நான் ஒரே முயற்சி என்னாச்சு, நான் ரொம்ப ரிஸ்க் எடுக்கல, உயரம் வந்துட்டேனாச்சு அப்படின்னு சொல்றவங்களையும் நம்ம பார்க்க முடியும்.
ம் ஒரு அட்டம்ப்ட்ல ஐஏஎஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணாலும் பார்க்க முடியுது.
பாசங்களும் இருக்காங்க, நிறைய முயற்சி பண்ணி வந்தவங்களும் இருக்காங்க. அப்ப இந்த மூணாம் இடம்ங்கிறது வந்து என்னன்னா தைரியஸ்தானம்னு சொல்றான், முயற்சி ஸ்தானம்னு சொல்றாங்க, வீரியம் வீரம்னு சொல்றாங்க.
ம்
எட்டாம் இடத்துக்கு இது எட்டு என்னாச்சு, உப ஆயுள் ஸ்தானம்.
ம் எட்டுக்கு எட்டு.
நல்லா பாருங்க, ஒருத்தனுடைய ஆயிலையே மாத்தி அமைக்கக்கூடியது.
நீண்ட ஆயுள்னா மூணாம் பாவம்.
ஆமா, அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஆயில் ரொம்ப ஆயில்னு சொல்லியிருப்போம், அவன் சூசைட் பண்ணியிருப்பான். என்னங்க ஆயில் ஸ்தானம் நல்லா தானே இருக்கு, எட்டாம் இடத்துக்கு எட்டு, மூணாம் இடம் கிட்ட, மூணாம் இடம் சுய முயற்சி.
ம்
எட்டாம் இடம் இயற்கையாக வரக்கூடிய மரணம், மூணாம் இடம் சுய முயற்சியில செய்யக்கூடிய மரணம். நான் சொல்ல புரியுதா? அப்ப எட்டாம் இடம் கெட்டு போயிருக்கும் ஒரு ஆளுக்கு, இவருக்கு ஆயில் கம்மின்னு நினைச்சு நம்ம சொல்லியிருப்போம். அங்கே மூணாம் இடம் நல்லா இருக்கும், எட்டுக்கு எட்டு நல்லா இருக்கும். அவர் பார்த்தா ரொம்ப நாளாக வாழ்ந்துட்டு இருப்பார்.
ம்
ஒவ்வொரு பாவத்துக்கும் இன்னொரு பாவத்தை பார்க்கணும். எட்டாம் இடத்துக்கு எட்டு மூணு, மூணாம் இடத்துக்கு மூணு அஞ்சு, ரெண்டுக்கு ரெண்டு மூணு, நாலுக்கு நாலு ஏழு, ஏழுக்கு ஏழு ஒன்று, பத்துக்கு பத்து ஏழு, ஒம்பதுக்கு ஒம்பது அஞ்சு, அஞ்சுக்கு அஞ்சு ஒம்பது.
ம் ம்
இப்படி வந்து ஒவ்வொரு பாவத்துக்கு பாவம்னு ஒரு கணக்கு உண்டு.
ம்.
அதை நம்ம பார்க்கணும்.
ம்.
ஜோதிடத்துல அதான் சொல்றேன் சார், ஜோதிடம் வந்து ரொம்ப எளியது சார். அதை புரிஞ்சுக்கணுங்கிறதா நம்மளுடைய.
ம்.
புரியாத வரைக்கும் நமக்கு ரொம்ப படிச்செல்லாம் வர முடியாது, புரிஞ்சுதான் படிக்கணும்.
அதனால தானே நம்ம வகுப்பில் இருக்கும் மாணவர்களே நம்மளுக்கு ஃபீட்பேக் கொடுக்குறாங்கல்ல. ம்.
அதுக்கு தான் நான் லாஜிக் சொல்லி லாஜிக் சொல்லியே சொல்லித்தரேன்.
ஆமா, ஆமா. ம்.
இப்படி இப்படி சொல்லு, இப்படி சொல்லுங்க, இப்படி சொல்லுங்கன்னு சொல்லித்தரதுக்கு காரணமே அந்த புரிஞ்சுக்கணும் தான். அப்ப இந்த மூணாம் இடம் என்னன்னா தைரியம். ஒருவருக்கு வந்து தைரியமும் வேணும், வீரமும் வேணும், விடாமுயற்சியும் வேணும்.
ம்.
ரைட்டா? பன்னெண்டு பாவத்துல எல்லாமே கெட்டு போச்சு. லக்னம் ஒன்று ரெண்டு எல்லாமே அவருக்கு சப்போர்ட் இல்லை, பாதிச்சிருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க.
ம்.
மூணாம் பாவம் மட்டும் நல்லா இருக்குன்னா அது அந்த ஜாதகர் வந்து பாருங்க, கண்டிப்பான முறையில வாழ்க்கையில தன்னுடைய இன்னல்களை கடந்து சிரமங்களை கடந்து இழந்ததெல்லாம் மீட்டி ஒரு அந்தஸ்தா உட்காந்துருவார். இவர் இந்த மூணாம் இடம் வலுத்தவங்க இடம் மாறி புகழடைவான்.
ம்.
எப்படி?
இடம் மாறி.
ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் மாறிடுவாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு இடம் மாறி புகழடைஞ்சிருவாங்க மூணாம் இடம் வளர்த்தவங்க. முதல்ல செய்யற தொழில் மாறிடும்.
ம்.
நீங்க மூணாம் இடம் பலமானவங்க பாருங்க, முதல்ல தொழில் பண்ணி அந்த தொழில் சேஞ்ச் பண்ணிட்டேன்னு ஆமாப்பாங்க. முதல் வாங்கின இடம் கை மாறிடும்.
ம்.
அடிக்கடி வீடு மாத்தினியா ஊரை மாத்தினியான்னு கேளுங்க, ஆமாம்பாங்க.
ம்.
ஒரு இடம் வாங்கி வித்துட்டேன், ஒரு வீடு கட்டி வித்துட்டேன், ஒரு இடத்துல படிப்புக்கு இடம் மாதிரி ஒரு படிப்பு இருக்குன்னா ஆமா. பாருங்க, எனக்கு மூணாம் இடம் வளர்த்துருக்கு.
ம்.
ஜோதிடமே சென்னையில் வந்து தான் படித்தேன், நாற்பது வயசுக்கு மேலே.
ம். ம்.
இடம் மாறி ஒன்று சேருது, முதல் தொழில மாற்றிடுவாங்க. இவங்க பேர் இருக்குல்ல, இவங்களுடைய நேம்ல ஒரு மாற்றம் இருக்கும்.
ம். ம்.
ஒன்று பேரை மாற்றிருப்பாங்க, அல்லது அந்த பேரோட ஏதாவது ஒன்று சேர்ந்துருக்கும்.
ஆமா, உங்களுக்கு தங்கப்பாண்டியன் பேர்ல கோவில்பட்டி தங்கப்பாண்டி.
கோவில்பட்டி தங்கப்பாண்டியன்.
ஆ, அதுதான் ஃபெமிலியர் ஆயிருக்கு.
ஆக்சுவலாக நான் சாத்தூர், ஆனால் எனக்கு பாருங்க இப்போ இருக்கிறது கோவில்பட்டி, கோவில்பட்டி தங்கப்பாண்டி.
ஆ. ம். ம்.
நல்லா பார்த்துக்குங்க. அந்த மூணாம் இடம்ங்கிறது மாற்றங்களை எல்லாம் சக்சஸ் பண்ணி கொடுத்துரும்.
ஆ. ம்.
ஒரு ஜாதகத்துல மூணாம் இடம் மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா ரொம்ப சூப்பர். நான் சொல்லுவேன், தொழிலை மாத்துங்க, வீடை மாத்துங்க, ஊரை மாத்துங்க.
ம்.
ஒரு ஆள் சொல்றாரு, நான் ஆறு ஏழு வாட்டி வீடு மாறி மாறி ஊர் மாறி மாறி பெரிய ஆளானேன்.
ம்.
இவங்க முயற்சி வெற்றியை தரும்.
ம்.
அதான் மூன்றாம் இடம் ஒருவருக்கு பலம் பெற்று விட்டார். பலம்னா என்ன?
ம். அடுத்த கொஸ்டின் அதான்.
அதுதான் மூணுக்குடையவர் மூணிலே இருப்பது.
ம். ம்.
எந்த லக்கணமாக இருந்தாலும் மூணு குடை மூணுக்குடையவர் சுயசாரம் பெறுவது, மூன்று குடையவர் மூணாம் வீட்டை பார்ப்பது, மூன்று குடையவர் ஒன்னில் இருப்பது, எங்க லக்கணத்தில் இருப்பது, மூணு குடையவர் ஐந்து குடையவரோடு சேர்ந்தாலும் அங்கு அமர்ந்தாலும் பார்த்தாலும், ஒன்பதாம் இடத்திற்கு தொடர்பு கொண்டாலும் பார்த்தாலும்,
ம். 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 ம்.
பதினோராம் இடத்துக்கு தொடர்பு கொண்டாலும் பார்த்தாலும், இதெல்லாம் பலம்.
ம். ம்.
இதெல்லாம் பலம் பெற்ற கிரகம் மூணாம் இடத்தையோ மூணாம் அதிபதியோ தொடர்பு கொண்டாலும் பலம்தான்.
பலம். நிச்சயமா. இப்போ உதாரணத்துக்கு நம்ம பேசணும்னா ரிஷப லக்னம், ரிஷபத்துக்கு மூணுல சந்திரன்.
ஆஹ் கடகம் தான்.
அந்த சந்திரன் வந்து லக்னத்துல இருக்குன்னா அவங்க
அது ஏற்கனவே உச்சமாயிடுறாரு.
ஆமா.
அதே சந்திரன் ஒன்பதாம் இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க, ரிஷப லக்கணம் மகர ராசி.
ம். ம்.
அப்ப தன் வீட்டை பார்ப்பாரா?
ஆமா, பாக்குறாரு.
அந்த ஒன்பதாம் இடம். மூணாம் இடத்துல இருக்க கிரகமே ஒன்பதை பார்க்கும்.
ம்.
அதனாலதான் மூணாம் இடம் வந்து உபஜயஸ்தானம் மறைவு ஸ்தானம்னால அது நல்லது தரும்.
ம்.
மூணாம் இடம் மட்டும் பலம் பெற்று விட்டால், நான் சொல்லுவேன், வீடை மாற்றி புகழ் படுறவங்க, பேர்ல ஒரு சேஞ்சஸ் பண்ணி புகழடைகிறவங்க, நல்லா பார்த்துங்க.
ம். ம்.
ஒரு பேரில் ஒரு சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணேன், டெவலப் ஆகிட்டேன். வீடு வந்து மாற்றி மாற்றி டெவலப் ஆனேன். என்னுடைய வீடு வாஸ்து குற்றங்கள் இருந்துச்சு, அதை சரி பண்ணி அதுக்கப்புறம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆனேன்.
ம். ம்.
இப்படி எல்லாம் சொல்லக்கூடியதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மூணாம் இடம்.
ம். ம்.
அதான் சொல்றேன் சார், பனிரெண்டு பாவகங்கள்ல பதினோரு பாவகங்கள் சப்போர்ட் பண்ணாட்டாலும் இந்த மூணாம் பாவம் மட்டும் நல்லா இருந்தா அவருக்கு நூறு சதவீதம் வாழ்க்கையில வந்து பெரிய வெற்றியை சந்திச்சே தீர்வார்.
ம். ம்.
அவர் மறுபடி இருப்பிடம், எனக்குன்னு பொருளாதாரம், எனக்குன்னு ஒரு ஜீவனம்னு அவர் எல்லா வகையிலையும் அவர் வந்து ஒரு கீர்த்தி அடைவார்.
ம்.
கீர்த்தி அடைஞ்சே தீர்வார், நிறைவா இருக்கும்.
நிறைவா இருக்கும் மனசு. ம்.
இப்ப ஐந்துங்கிறது பெயர், ஒன்பதுங்கிறதும் பெயர்.
ம். ம்.
நம்ம பெயர் சொல்லித்தான் அர்ச்சனை பண்றோம். பெயர் புகழ். கடவுள்கிட்ட போய் என்ன செய்யறோம்? அஞ்சு ஒன்பதுங்கிறது பெயர், எனக்கு பெயர் புகழை தாங்குறோம்.
ம்.
அப்படித்தானே கும்பிடுறோம், இறைவன்ட்டு அப்படித்தானே வேண்டிக்கிறோம்.
ஆமா. ம்.
அப்ப அந்த அஞ்சு ஒன்பது கூடையவர்கள் மூணாம் இடத்திற்கு தொடர்பு கொண்டார்.
ம்.
அஞ்சு கூடையவன் போய் மூணுக்கு தொடர்பு கொண்டாலும் சரி, ஒன்பது கூடையவன் மூணுக்கு தொடர்பு கொண்டாலும் சரி, ஒன்பது கூடையவன் மூணாம் இடத்தை பார்த்தாலும் சரி, இந்த அஞ்சு மூணு ஒன்பது மூணு தொடர்பு வந்தாலே பெயர் மாற்றம் செய்தோ, பெயரில் ஒரு சின்ன எக்ஸ்ட்ரா ஏதாவது பெயர் மாற்றம் செஞ்சாலும் சரி, பெயரில் ஒரு ஏதாவது ஒரு அடிஷனலை சேர்த்தாலும் சரி, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும்
ம். ம்.
ஆட்டோமேட்டிக்காக. ஒரு இல்லைன்னா ஒரு அடமொழி பேர் சேர்ந்துரும்,
ம்.
ஒரு அடைமொழி பேர் சேர்ந்துரும்.
சேர்ந்துரும். ம்.
சேர்ந்து அது அவங்க அதுக்கப்புறம் பாருங்க நல்லா இருக்கேன் சார்னா ஆமாம்பாங்க.
ம். ம்.
இல்லைன்னா ரெண்டு பேர் இருக்கும், ஏற்கனவே ஒரு பேர் இருக்கும், கூப்பிட்ட பேர் ஒன்று இருக்கும், வச்ச பேர் ஒன்று, கூப்பிட்ட பேர் ஒன்று.
ம்.
இந்த மாற்றம்னு சொல்லக்கூடிய அந்த மூணாம் இடம் வலுத்தால் இதெல்லாம் அவங்களுக்கு இருக்கும்.
நிச்சயமா நிச்சயம். இப்ப மூணாம் இடம் வலுக்கலங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
அதையும் நான் சொல்லித்தரேன். இப்போ இந்த மூணாம் இடம் வலுக்கலைன்னா ஒரு விஷயத்தை சொல்லி சொல்லி செய்யணும்.
ம்.
மூணாம் இடம் வலுத்தாச்சுன்னா அவன் விடா முயற்சி பண்ணுவான், சார் இது ஏன் வரல, எதுக்கு வரலன்னு. மூணாம் இடம் வலுக்கலைன்னா நீங்க மாட்டுக்கு குத்துற மாதிரி குத்திக்கிட்டே இருக்கணும். ஏ செஞ்சியா, எழுதுனியா, நாளைக்கு எக்ஸாம் வந்துருச்சு, இன்னும் மூணு நாள் தான் இருக்கு, இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். சார் யாவும் யாவும் அந்த கரெக்டாக அந்த சார் ஒரு விஷயத்தை எழுதி வைக்காங்கன்னா மூணாம் இடம் நல்லா இருக்கும் சார்.
ம். செஞ்ச செலவு எழுதி வைக்கிறாங்க.
எழுதாது, ஆமா,
ஒரு க காலங்காத்தால எழுந்துச்சு நம்ம என்ன பண்ண போறோம்னு எழுதி பிள- வேலை பார்க்குறாங்கன்னா மூணாம் இடம் பலம் தெரிஞ்சுக்கலாம்.
ம் எழுதாத கணக்கு அழுதாலும் தீராதுன்னா எழுதி வைக்கணும்.
ஆ. ம்.
வாக்கணக்கு என்னைக்கும் செல்லாது, எழுத்து கணக்கு தான் செல்லும்.
ம். ம்.
நீங்க எழுதுறது புகழ தருதான்னா மூணாம் இடம்.
ம்.
ஒரு கம்யூனிகேஷன் தொலைத்தொடர்புல ஜெயிக்கிறோம்னா மூணாம் இடம்.
ம்.
தொலைத்தொடர்பு ஜெயிக்கணும்னா மூணாம் இடம்.
ம். சில பேர்லாம்
ஒரு ஆளுக்கு அரியர் விழுந்துருச்சு, மறுபடியும் எழுதி ஜெயிக்காரா மூணாம் இடம் நல்லா இருக்கும்.
சூப்பர். சில பேர்லாம் ஃபோன்ல பேசினா காரியம் முடிஞ்சிருன்றாங்க. அப்ப மூணாம் இடம் பலமா இருக்கும்.
மூணாம் இடம் கம்யூனிகேஷன் நல்லா இருக்கும்.
ம்.
ஒருத்தர் வந்து ஒருத்தர் தரம் குறைச்சி எழுதுறாரா மூணாம் இடம் கெட்டு போயிருக்கும்.
ம்.
நான் என்னைக்கும் யாரையும் குறைச்சி எழுத மாட்டேன் அப்படின்னா மூணாம் இடம் நல்லா இருக்கும். என்னுடைய எழுத்து உயர்வானதான் இருக்கும், நான் அந்த ரேஞ்சில் தான் இருப்பேன் அப்படிம்பாங்க சிலர். நான் சொல்ல புரியுதா?
புரியுது, புரியுது.
ஆமா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் இடம் வலுத்திருக்கு அப்படின்னா ஒருத்தங்களுடைய எழுத்து வந்து பார்த்தீங்கன்னா அழகா இருக்கும், குண்டு குண்டா குண்டு குண்டா அழகா இருக்கும்.
ம். ம்.
அந்த எழுதக்கூடிய விஷயம் இருக்கும். மூணாம் இடம் கெட்டு போச்சுனாலே அந்த காது மூக்கு தொண்டை சம்மந்தப்பட்டது இருக்கும்.
இஎன்டி பிரச்சனை.
இன்னொரு கட்டை சொல்லுங்க, இன்னொரு கட்டை சொல்லுங்கன்னு ரெண்டு தடவை கேட்டாங்கன்னா அந்த மூணாம் இடம் பாதிச்சிருக்கும்.
ம். ம்.
ரெண்டாவது பயம் இருக்கும்.
ம்.
மூணாம் இடம் பாதிச்சவங்க பாருங்க, வரும் ஒரு ஒன்றரை லட்ச ரூபா கடனுக்கு ஒரு ஆள் சூசைட் பண்ணிட்டார்.
ஐயோ! ம்.
சின்ன கடனுக்கு தாங்க முடியாது.
ம்.
மூணாம் இடம் வளர்த்து கோடி வந்தாலும் பரவாயில்ல வீடு பார்த்துக்கிடுவாங்க. இழந்ததை மீட்டுறதுக்கும் அந்த முயற்சி வேணும். சம்பாதிச்சாலும் அடக்கமாக இருக்கிறதுக்கும் அந்த மூணாம் இடம் வேணும்.
ம்.
அந்த மூணாம் இடம் தைரியம், நல்லா சம்பாரிச்சோன்னு வெளிக்காட்டாமல் இருக்கிறதுக்கும் அந்த இது வேணும்.
ம்.
லாஸ் ஆயிடுச்சு, போனது நம்ம சம்பாரிச்சு தானே, திருப்பி சம்பாரிச்சுக்கணும், அதுக்கும் மூணாம் இடம் பலமாக இருக்கணும்.
ம். நிச்சயமா. இப்போ மூணாம் இடம் பலம் இழந்துருச்சுன்னாச்சு, நான் பலப்படுத்திக்கணும். அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
ஆ அது நான் சொல்றேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்தை பலப்படுத்தணும். அந்த இசை சம்பந்தப்பட்ட கோயில்களில் அந்த ஒளிபெருக்கி தானம் பண்ணுறாங்கல்ல, கோயில்களில் போய் அது செய்யலாம்.
ம். ம். ம்.
நல்லா பார்த்துக்குங்க. ஓசை தரக்கூடியதெல்லாம் நம்ம செய்யலாம். மணி அடிச்சு வைக்கலாம், மணி எடுத்து வைக்கலாம்.
ம்.
வீட்டில் கடிகாரத்தை நீங்கள் வீட்டில் மாட்டுற கடிகாரம் வந்து பாருங்க, ஒரு ஆள் வந்து ஒரு செல்லு போய் அந்த செல்லு பத்து ரூபா மாட்ட முடியாமல் இருக்கும், மூணாம் இடம் பாதிச்சிடும்.
ம்.
நான் சொல்ல புரியுதா?
ம்.
அப்போ அந்த கடிகாரம் ஸ்கூலில் கோயிலில் இந்த கடிகாரம் வைப்பாங்க, இசை சம்மந்தப்பட்டதெல்லாம் நீங்கள் என்ன செய்யலாம், வைக்கலாம்.
ம்.
சைக்கிள் தானம் பண்ணலாம்.
ம்.
சைக்கிள் வாங்கி யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கலாம்.
ம்.
மூணாம் இடம் சைக்கிள்.
ம்.
அப்புறம் விளையாட்டுல சிலர்லாம் பாருங்க, விளையாட போனாலும் எனக்கு நல்லா இருக்குமா, எக்ஸசைஸ் போனால் நல்லா இருக்குமா, வாக்கிங் போனால் நல்லா இருக்குமா, புத்தகம் படிக்கிறது, லைப்ரரி போகிறது, இப்படி வந்து ஏதாவது ஒன்று செஞ்சு நீங்கள் மேம்பட்டுக்கலாம்.
ம். ம்.
சக்கரம் சுற்றணும் வீடு. நான் என்ன செய்வேன்னா ஒரு வீடு அப்படி சுற்றி பார்ப்போம், உங்கள்கிட்ட காமிச்சேனா இல்லையா, ஒரு வீடை சுற்றிக்கிட்டே இருக்கும்.
தெரியும், தெரியும். ம்.
இந்த சக்கரம் சுற்றுறதை பார்த்தாலும் மூணாம் இடம் நல்லா இருக்கும்.
ம். ம். ம்.
சரியா? இந்த மூணாம் இடம் பலமாகிறது மாற்றங்கள் தந்து நல்லா இருக்கும்.
ம். ம்.
பாருங்க, ஒரு மொத சொத்தை வாங்கி வித்துட்டேன்னா மூணாம் இடம் நல்லா இருக்கும்.
ம்.
மூணாம் இடம் நல்லா இருந்தால் முதல் சொத்தை வித்துருவான்.
ம்.
ஒரு இடத்துல இருந்து ஒரு இடம் மாதிரி ஜெயிச்சிருவான்.
ம்.
இதெல்லாம் நீங்க கேட்டு பாருங்க, ஆமாப்பாங்க.
ம். ம். ம்.
எவ்வளவு ஒரு அதான் சொல்லலை, பதினோரு பாவகங்களும் உதவி செய்யாத போது இந்த மூணாம் பாவம் மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் இது கவர் பண்ணிடும்.
நிச்சயமா, நிச்சயம்.
ஏன்னா அஞ்சாம் இடத்துக்கு இது பதினொன்று, அஞ்சாம் இடத்துக்கு இது பதினொன்று, ஒன்பதாம் இடத்துக்கு இது ஏழு, ஏழாம் இடத்துக்கு இது ஒன்பது, பதினோராம் இடத்துக்கு இது அஞ்சு.
ம்.
இந்த மூன்றாம் இடத்தை எப்படி நீங்க எந்த ஆங்கிள் வேணாலும் பாருங்க, இது வந்து ஒரு சிறப்பாக இருக்கும். ஆபரண சேர்க்கை இருக்குமா, எனக்கு பொன் பொருள் சேருமா, கல்யாணம் முடிச்ச உடனே எனக்கு குழந்தை பாய்க்குமா, மூணாம் இடம்.
ம்.
விரைவில் திருமணம் வருமா, மூணாம் இடம்.
ம்.
பெண் ஜாதகத்துல மூணாம் இடம் வளர்த்தா சீக்கிரமா வந்துடும். மூணாம் இடம் கழுத்து, மூணாம் இடம் என்னது கழுத்து, கழுத்துக்கு மாங்கல்யம் தாலி வந்துடும்.
ம். கழுத்து. ம். ம்.
மூணாம் இடம் பாதிச்சு உங்களுக்கு பூரா பாருங்க மேரேஜ் லைஃப் பாதிச்சிருக்கும்.
ம்.
இதெல்லாம் நீங்க நடைமுறையில பாருங்க சரியா இருக்கும். ஒரு ஆள் வாராரு, வீடு வந்து நான் வாஸ்து பார்த்து வீடை சரி பண்ணணும், எனக்கு அப்படி வீட்டில் நான் இப்போ சரி பண்ணால் எனக்கு நல்லா இருக்குமான்னு கேட்டு வராரு.
நிச்சயமா, நிச்சயமா.
நல்லா பாருங்க, ஒவ்வொரு கலையிலையும் ஒவ்வொரு இப்போ பேரியல்னு வரும், நியூமராலஜின்னு வரும், வாஸ்துன்னு வரும், எல்லாமே ஒவ்வொரு விஷயத்தை வந்து சொல்லிக்கிட்டே வரும். எதுவுமே நம்ம சாதாரணமாக நினச்சிடக்கூடாது, நம்ம ஜாதகத்தோடு அப்ளை பண்ணணும்.
ம்.
அப்போ அந்த ஜாதகத்தில் என்ன செஞ்சோம்னா, நாலு கூடையவர் மூணுக்கு தொடர்பு கொண்டார். நாலு கூடையவர் மூணுக்கு தொடர்பு.
மூணுல தொடர்பு கொண்டார். ம்.
இன்னொரு ஜாதகம் வருது, ஒன்பது கூடையவரும் நாலு கூடையவரும் சேர்ந்து மூணாம் இடத்துல இருக்காங்க. எப்போ வீடை மாற்று அல்லது வீட்டில் சில மாற்றங்களை செய்யும், சரியாகும்.
ம்.
இப்போ எனக்கு நாலு கூடைய மூணுல எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கட்டி நான் முதல்ல ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அப்போ இருக்கிற பொருளாதார சூழ்நிலையில் சிம்பிளாக ஒரு வீடை கட்டி உட்காந்தோம்.
ம். ம்.
நிறைய வாஸ்து குற்றங்கள். அப்போ எனக்கு வாஸ்து படிக்கலை. அதுக்கப்புறம் வாஸ்து கற்றுக்கிட்ட உடனே நாம் இருக்கிற இடத்துல இவ்வளோ குற்றமாக இருக்கு, என்ன செய்யறதுன்னு யோசனை பண்ணோம். சூழ்நிலை அப்படியே ஆறு ஏழு வருஷம் ஓடிச்சு. என்ன செய்யறதுன்னு சொல்லி அதுக்கு தகுந்த பரணி பாரதின்னு ஒரு வாஸ்துக்காரை கூப்பிட்டு, அந்த அண்ணாச்சி உங்களுக்கு சொன்னோம்ல, அவரை கூப்பிட்டு அண்ணாச்சி இந்த மாதிரி மாற்றணும்னு.
தெரியும், தெரியும். சரி, தெரியும். தெரியும்.
ஏன்னா என் ஜாதகப்படி நாலு மூணு ஒம்பது மாற்றலாம்னு எனக்கு அதில் வருது. அவர் நினைஞ்சாங்க அந்த அந்த இடத்துலையும் இப்படி இப்படி பண்ணணும், என்னென்ன செய்யணும்னு அதை அளந்து ஆல்ட்ரேஷன் பண்ணி அந்த வெளிச்சம் வர்ற மாதிரி நான் என்னெல்லாம் நினைச்சேனோ அது மாதிரி அழகாக போட்டு கொடுத்தாரு.
ம்.
அதை படத்தையும் உங்களுக்கு அனுப்புனேன். அனு அது பிறகு பாருங்க, எனக்கு நல்லாவே இருக்கு, நல்லாவே இருக்கு.
தெரியும் அண்ணாச்சி. ம். ம். அதான் அந்த வாஸ்து மாத்துறது கூட இந்த மூணாம் இடம் பலம் பெற்று இருக்கணுங்கிறது பெரிய விஷயமா இருக்கு.
ஆ நாலு மூணு இந்த மூணாம் இடம் மாற்றம் நல்லா இருக்குமா?
ம். ம்.
எந்த வேணாலும் பேரை மாத்தினா நல்லா இருக்குமா?
ம். ம்.
வீடை மாத்தினா நல்லா இருக்குமா? ஊரை மாத்தினா நல்லா இருக்குமா? பள்ளிக்கூடத்தை மாத்தினா நல்லா இருக்குமா? டியூஷனை மாத்தி சேர்த்தா நல்லா இருக்குமா?
ஒரு ட்ரீட்மெண்ட்டே மாத்தி எடுத்தா நல்லா இருக்குமா?
ஒரு ட்ரீட்மெண்ட்டை மாத்தி எடுத்தா நல்லா இருக்குமா?
ம்.
மாற்றங்கள் பூரா உயர்வை தரும். நான் ஒரு பிசினஸ்ல பண்ணிட்டு இருக்காரு, இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைன்னு, வாங்க தொழிலை மாத்துங்க. இல்ல சார் எனக்கு இந்த தொழில் தான் தெரியும், மாற்ற முடியாது. சரி தொழில் செய்யற இடத்த மாத்து, தொழில் செய்யற இடத்த மாத்து.
ம். இடத்த ம்.
மூணாம் இடம் வந்து சூப்பரா இருந்தா அந்த ஜாதகத்துக்கு நான் கேரண்டி சார். நான் எழுதி கொடுப்பேன் சார், நீங்க வருவீங்க என்கிட்ட பாக்குறவங்க அதான் சொல்லுவேன், நீங்க நூறு சதவீதம் ஜெயிப்பீங்க.
ம். ம்.
நீங்க எந்த கோயிலுக்குனாலும் ஜாமீன் போட்டுக்கோங்க, உதவி செய்யுங்க. பொதுவாக மற்றவங்களுக்கு உங்களால் முடிஞ்சு, நீங்க நல்லா இருந்தீங்கன்னா இன்னொரு ஆளை கை தூக்கி விடுங்க.
ஆமா.
அது மட்டும் நீங்க உங்க உள்ளங்கள் தெளிவா இருந்தா இறைவன் உங்களை தேடி வருவான்.
நிச்சயமா.
இது நம்மளுடைய கான்பிடண்டா சொல்லிடுவேன்.
நிச்சயமா, நிச்சயமா. நீங்க இப்ப வகுப்புலையும் சொல்றீங்க, மாணவர்களுக்கு இதை புகட்டுறீங்க, அப்பப்ப இதை நினைச்சுக்கணும்.
ஆஹ் மாணவர்களுக்கு அதை சொல்லி கொடுத்துட்டே வருவேன்.
ஆமா, நீங்க வாழ்வியோட சேர்த்து ஜோதிடத்தை சொல்லித்தரீங்க.
ஆமா, அதனால என்னாச்சு, மூணாம் பாவகம் வந்து ஒரு ஜாதகத்துக்கு ரொம்ப ரொம்ப சூப்பர் என்னாச்சு.
அருமை, அருமை.
எனக்கு என் ஜாதகத்துல என்னாச்சு, நான் சொல்லிட்டேன் மூணு என் ஜாதகத்தை நான் உதாரணம் ஏன் சொல்றேன்னா, நான் அதை பத்தி கவர்மெண்ட் சிலர் என் ஜாதகம் சொன்னா தப்பா நினைப்பாங்கல்ல, நான் ஏன் இதை சொல்றது, எனக்கு எல்லாமே பாதிப்பு.
ம்.
மூணு கிரகங்கள் நீச்சம். அந்த மூணு கிரகங்களுமே நல்லா பாருங்க, ரெண்டு ஆதிபத்தியம் கொண்ட கிரகங்கள்.
ம்.
செவ்வா நல்லா பாருங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன், அதுக்கப்புறம் சனி பகவான்.
ம்.
எல்லாத்துக்குமே ரெண்டு ரெண்டு ஆதிபத்தியம் கொண்டது.
ம். ம்.
மூணு கிரகம் நீச்சமானா ஆறு ஆதிபத்தியம் கெட்டு போகும். ஆறு வீடு, பன்னெண்டு வீட்டுல ஆறு வீடு கெட்டு போச்சு.
ஆமா, மேஷம் விருச்சிகம் போயிடுச்சு, ரிஷபம் துலாம் போயிடுச்சு, கும்பம் மகரம் போயிடுச்சு.
யோசனை பண்ணி பாருங்க.
ம்.
ஆவணியில பிறந்தவன் மிதுன லக்கணம், சூரியன் மட்டும் பலம். இந்த ஒரு ஆள் என்னை காப்பாற்ற. ஏற்கனவே ஒளிக்கிரகம் ஒண்ணு பலமானா போதும்னு சொல்லியிருக்கானா?
ம். ஆமா, ஆமா, ஆமா.
நல்லா பார்த்து. அதே மாதிரி குரு பார்வை லக்கணத்துக்கு இருக்கவங்களும் அண்ணாச்சி அஞ்சாம் அதிபதியோ ஒன்பதாம் அதிபதியோ லக்கணத்தோடு தொடர்பு கொண்டால் பார்த்தாலும் சேர்ந்தாலும் அல்லது குரு பகவான் பார்த்தாலும் இவங்களும் ஓரளவுக்கு மேன்மையை தான் அடையிறாங்க. குரு பாதகாதிபதியா இருக்கட்டும், எட்டாம் அதிபதி என்ன வேணாலும் இருக்கட்டும், கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மைகள்.
மேன்மக்கள். ம்.
குரு குரு தானே
ம். ம். நிச்சயமா அண்ணாச்சி. அண்ணாச்சி அதே மாதிரி இந்த மூணு கூடியவன் லக்னத்துல இருந்தா என்ன பலன் கிடைக்கும் அண்ணாச்சி?
அண்ணாச்சி. மூணு கூட லக்கணத்துல இருந்தா அண்ணாச்சி சுய முயற்சியில முன்னேறுவார் அப்படின்னு சொல்லணும்.
ம். ம்.
இடம் மாறி முன்னேறுவார்.
ம்.
இடம் மாறி விளையாட்டுலேயோ இசையிலேயோ ஆர்வம் இருக்கும்னு சொல்லலாம்.
முன்னேறுவார். ம். ம்.
இவருக்கு அரசு முயற்சி உண்டுன்னு சொல்லலாம்.
ம். ம். மூணு கூடியவர் ரெண்டில் இருந்தார்.
மூணு கூட வருமானம் மாறிக்கிட்டே இருக்கும்.
ம்.
கம்யூனிகேஷன் வருமானம் ஒன்று, டிரான்ஸ்லேஷன் பண்ணி சொல்றவங்களுக்கு நல்லா இருக்கும்.
ம்.
குடும்பத்தை வருமானத்துக்காக பிரிந்திருப்பார்.
ம். ம்.
நான் ஒரு பக்கம், அவங்க ஒரு பக்கம் ஃபேமிலிக்கு இருக்கோம்.
ம்.
கம்யூனிகேஷன் ஆதாயமா இருக்கும்.
ம்.
என்னது?
கம்யூனிகேஷன்.
ஆமா, நீங்க பேசுறதை எடுத்து மறுபடியும் விளக்கம் கொடுக்கறதுக்கு அது நல்லா இருக்கும்.
ம்.
ரைட்டா? இப்போ நீங்க என்ன செய்றீங்க, என்கிட்ட மறுபடியும் கேட்டு விளக்கம் கொடுக்கீங்களா?
ம்.
ஒரு ஆள் தமிழ்ல பேசுனா அதை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்காங்களா?
ம்.
அதுக்கு இது நல்லா இருக்கும்.
பல குரல் இதில் வரணும்னு நினைச்சி.
ஆமா, மிமிக்ரி பண்றதுக்கு நல்லா இருக்கும்.
ம். ம்.
என்னதுக்கு?
மிமிகிரி.
மிமிக்ரி பண்றதுக்கும் இது நல்லா இருக்கு.
நிச்சயமா.
இப்போ இந்த மூணு கூட ரெண்டுல இருக்கான், அவர் வந்து பேச்சு வந்து சரியில்லை சார், இவர் பேச்சுக்கள் வந்து சரியில்லை அப்படின்னா பையன் வந்து ஒரு குவாலிட்டியாக பேசலை சார்னா பொறுங்க, மூணு கூட பேச்சில் மாற்றம் வரும். ஒரு காலகட்டம் பேச தெரியாது, இன்னொரு காலகட்டம் நல்லா பேசுவார்.
ம். ம்.
பேச்சில் மாற்றம், கொஞ்சம் திக்கி பேசுகிறான் மாறிடும்.
ம். ம்.
வருமானம் மாறிக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஒரே வருமானம் இருக்காது. இந்த மாதம் ஐம்பதாயிரம் கிடைச்சா அடுத்த அறுபது கிடைக்கும், எழுபது, இப்படி வேரியேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
வருமானத்துக்காக குடும்பத்தை பிரிஞ்சிருப்பான். இப்படியெல்லாம் சொல்லலாம்.
நிச்சயமா நிச்சயம். மூணு கூடியவன் மூணுல இருந்தா.
கீர்த்தி புகழ் உண்டு, கீர்த்திமான், ஆயுள் பலம், விதியை மாற்றும், விதியே மாறிடும்.
ம். ம்.
எப்படி விதியே மாறி?
விதியே மாறிடும்.
பெரும் செல்வந்தன், ஆபரண சேர்க்கை உடையவன், சொல்லிக்கிட்டே போகலாம். மூணாம் இடம் வலுத்தா ஐ கிரேட்.
ம். மூணு கூடியவன் நாலில் இருந்தால்?
கல்விக்காக இடம் மாறி போவார், தாயை பிரிஞ்சிருப்பாரு, மாற்று தாயிட்ட வளர்ந்தவராக இருப்பார். மெலிதல் பருத்தல் ஏற்படும்.
ம்.
திடீர்னு மெலிஞ்சிட்டேன் சார், திடீர்னு பருத்துட்டேன் சார் அப்படிம்பாங்க.
ம்.
வீடு மாறி இருக்குது, நல்லா இருக்கும். கல்விக்காக இடம் மாறுறது இப்படி வரும்.
நிச்சயமா. மூணு கூடியவன் ஐந்தில் இருந்தால்?
மூணு கூட அஞ்சுல இருந்தால் பெயர் மாற்றி புகழடைவார், பூர்வீகத்தை விட்டு இடம் மாறுவார். குழந்தை பிறந்த உடனே ஒரு மாற்றம் இருக்கும். எப்படி?
குழந்தை பிறந்தவொடனே.
இசை, எழுத்து அனைத்தும் வெற்றியை தரும்.
ம். ம்.
முயற்சி திருவினையாக்கும்.
நிச்சயமா. மூணு கூடியவன் ஆறில் இருந்தால்?
உத்தியோகத்துக்காக இடம் மாறுவார், உத்தியோகத்தை மாற்றி கொண்டே இருப்பார்.
ம்.
எதிரிகளும் மாறி விடுவார், வியாதி மாறிவிடும்.
ம். அருமை. மூணு முருகன் வழிபாடு உடையவர்.
முருகன் வழிபாடு உடையவர்.
ம். மூணு கூடியவன் ஏழில் இருந்தால்?
மூணு நண்பர்கள் மாறிக்கொண்டே இருப்பார்கள். பொது வாழ்வில் ஈடுபடுவார், அதிலிருந்து மாறுவார், மறுபடி போவார். திருமணத்தில் கவனமா இருக்கணும்.
ம்.
திருமணத்தில் தேதி மாறிடும் அல்லது டக்குன்னு பொண்ணு மாறிடும்.
ரொம்ப கவனமா இருக்கணும். ம்.
சுய முயற்சியில திருமணம் பண்ணுவார். ஏழாம் இடம் திருமணம், மூணாம் இடம் முயற்சி. சுய முயற்சியில திருமணம் பண்ணுவார்.
அவரே போய் பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறது.
லவ் மேரேஜ்னு அர்த்தம்.
ஆ.
அதுக்கும் இது இருக்கும், எல்லாத்துக்கும் வராது, ஆனா அதுக்கு வரும்.
நிச்சயமா, நிச்சயமா. மூணு கூடியவன் எட்டில் இருந்தால்?
மூணு கூடையவன் எட்டில் இருந்தால் நல்லா பார்த்துக்கோங்க, இவங்களுக்கு என்ன அப்படின்னா ஒரு விபத்தை தப்பிச்சிருவார்.
ம்.
ஒன்றுக்கு மேற்பட்டவரை விபத்தை தப்பிப்பார், ஒரு வழக்கிலையும் தப்பிச்சிருவார்.
ம்.
விபத்து வழக்கை தப்பித்து விடுவார். இஎன்டி பிரச்சனை இருக்கும்.
ம்.
என்ன இருக்கும்?
இஎன்டி பிரச்சனை.
இஎன்டி பிரச்சனை இருக்கும். இவருக்கு எழுத்து, கம்யூனிகேஷன் இது சார்ந்த வகையில் வருமானங்கள் உண்டு.
ம்.
இது சார்ந்த வகையில் வருமானங்கள் உண்டு. ஏன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்கும் அப்படிங்கிறத அதில் சொல்றோம்.
ம். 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 மூணு கூடியவன் ஒன்பதில் இருந்தால்?
ஒன்பதில் இருந்தால் தந்தை இடம் மாறியவர், தந்தை இடம் மாறியவர், சாதகர் தந்தையை பிரிந்து வளர்ந்தவர், இவர் அரசு முயற்சி செய்தவர்.
இடம் மாறியவர். ம். ம்.
எப்படி உயர்கல்விக்கு இடம் மாறுவார்.
அரசு முயற்சி. ம்.
ஒரு இடம் விட்டு இடம் மாறி புகழை அடைவார். அது பெரிய நகரத்துல போய் இருப்பார்.
ம். மூணு கூடியவன் பத்தில் இருந்தால்?
தொழில் செய்யும் இடம் மாறும், தொழில் மாறும். கமிஷன் தொழில், கம்யூனிகேஷன் தொழில் நல்லது. இளைய சகோதரத்தை கூட தொழிலை வச்சுக்கலாம்.
ம்.
தொழில் செய்யற இடத்தை மாற்றி புகழடைவார்.
நிச்சயமா. மூணு கூடியவன் பதினொன்னில் இருந்தால்?
மூணு குடும்பம் பதினொன்னுல இருந்தால் இந்த ஜாதகர் நல்லா பார்த்துக்கங்க, அஞ்சாம் இடத்தை பார்க்கும், மிக பெரும் அதிர்ஷ்டத்தை அடைவார். மிக பெரும் அதிர்ஷ்டத்தை அடைவார்.
அதிர்ஷ்டத்தை.
இவருக்கு யோகம் பின் யோகம், ஐம்பது வயசுக்கு மேல.
ம். மூணு கூடியவன் பன்னெண்டில் இருந்தால்?
மூணு குடையவன் போய் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது நல்லா கவனிச்சுக்கோங்க, வெளிநாட்டு முயற்சி உண்டு, அதிக பயணம் உண்டு, ஒரு விரயங்களை சந்தித்து மீண்டும் உயரை அடைவார்.
ம். ம். ஆனால் ஒரு விரயத்தை சந்திப்பார்.
விரயம் நிச்சயமா உண்டு,
ம். அது சுப விரயமாகவும் இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம்.
சுவரமா இருக்கும். ஆமா, ஆபரண விரயம் உண்டு, ஆபரண விரயம் உண்டு, தற்கொலை முயற்சி உண்டு, மீண்டும் ஒரு பெரிய உயர்வை அடைஞ்சிருவார்.
ம். விரயம் உண்டு. நிச்சயமா அண்ணாச்சி.
ஆமா.
ரொம்ப அருமையா மூணாம் பாவத்தை பத்தி சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணாச்சி. சுகமே சொல்வேன்.